வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் பொற்கால திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவர்களுடைய சொல்லாடல், கற்பனை திறன் இவற்றை ஓர் ஆய்வு செய்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மெல்ல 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 எந்தன் மேனி நடுங்குது மெல்ல, சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது சொல்ல. பாடல் இடம்பெற்ற திரைப்படம் பணமா பாசமா. பாடல் வரிகள் கண்ணதாசன், குரல் T M Soundararajan, P Susheela. நடிகர்கள் ஜெமினி கணேசன், சரோஜாதேவி. இசை கே வி மகாதேவன், இயக்கம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு சிறு முன்னோட்டம். ஒரு பணக்கார பிசினஸ்மேனின் மனைவி எப்பொழுதும் பிரஸ்டீஜ், சுயகௌரவம் என்று பேசித் திரிகிறவர். அவர் மகள் வீட்டு வாட்ச்மேனை காதலிக்க, மகன் ஒரு இலந்தை பழம் விற்கும் பெண்ணை காதலிக்க தாயார் விஸ்வரூபம் எடுக்கிறார். தன் பணக்கார கௌரவத்தை விட்டு கொடுத்து இவர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தாரா என்பதுதான் கதை. சுவாரஸ்யமான விறுவிறுப்பு நிறைந்த கதை. இது போன்ற பல படங்கள் வந்திருந்த போதிலும் இந்த படம் நல்ல விறுவிறுப்பாக இருந்தது. படத்தின் பாடல்கள் அனைத்தும் இனிமையானவை. படம் நூறு நாட்களை தாண்டி வெற்றிகரமாக ஓடிய படம். ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பாடல் பேசப்படும், ரசிக்கப்படும். அதுபோன்று ஒரு பாடல்தான் இழந்த பயம் இழந்த பயம் என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. அதே போன்று வாழைத்தண்டு போல உடம்பு அலேக் என்ற பாடலும் அதிகமாக பேசப்பட்டது. ஜெமினி கணேசன், சரோஜாதேவி ஜோடி, நாகேஷ், விஜய நிர்மலா ஒரு ஜோடி என படத்தில் அசத்தினார்கள். இது போன்ற படங்களில் தமிழ் சினிமாவில் நிறைய வந்துவிட்ட போதிலும் படம் தொய்வில்லாமல் இனிய பாடல்களுடன் விறுவிறுப்பாக சென்றதால் வெற்றி பெற்றது. கே வி மகாதேவனின் இசை அருமை, கண்ணதாசனின் கவிதை வரிகள் அருமை, பாடிய டி எம் சௌந்தரராஜன், பி சுசீலாவின் குரல்களும் இனிமை.
அருமையான ஹிட் பாடல் மெல்ல மெல்ல பாடலை நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கள். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். மெல்ல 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 எந்தன் மேனி நடுங்குது மெல்ல, சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது சொல்ல, உச்சி முதற்கொண்டு பாதம் வரை இன்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல, மிச்சம் இருப்பதை நாளை என்று மின்னிடும் ஆசையை என்ன சொல்ல, அத்திப்பழத்திற்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்திற்கு உள்ளழகு, தத்தி தவிக்கின்ற பெண்ணழகு உன்னை தழுவ துடிக்கின்ற பெண்ணழகு, தாமரை பூவினில் வண்டு வந்து தேனருந்த மலர் மூடிக்கொள்ள, உள்ளிருந்தே வண்டு ஆடுதல் போல் உள்ளத்தில் நீ என்று ஆடுகின்றாய், மேலை திசையினில் போயுறங்கும் கதிர் மீண்டும் வருவுரை நம்முலகம், காலை பொழுதினில் சிந்தனைகள் மறு மாலை வரும் வரை கற்பனைகள், ஒன்றிலிருந்தே ஒன்று வரும் அந்த ஒன்றுக்குள் ஒன்று உறங்கிவிடும், ஒன்று பிரிந்தபின் ஒன்றுமில்லை நாம் ஒன்று இரண்டென்பது இனி இல்லை. பாடல் வரிகளை பார்க்கலாம். மெல்ல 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 எந்தன் மேனி நடுங்குது மெல்ல, சொல்ல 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 நெஞ்சம் துள்ளுது துள்ளுது மெல்ல. ஜெமினி கணேசன் சரோஜாதேவியை தொடவும் அவர் மெல்ல தொடுங்கள் என மேனி நடுங்குகிறது என பாடுகிறார். ஜெமினி திரும்பவும் சொல்ல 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 என்னுடைய நெஞ்சம் துள்ளுது மெல்ல என்கிறார். கவிஞர் எதை பற்றி கூறுகிறார்? சரோஜாதேவியின் மேனி நடுங்குவதை கேட்டு மனம் துள்ளுகிறதா, தன் காதலை சொல்ல மனம் துள்ளுகிறது என்கிறாரா? உச்சி முதற்கொண்டு பாதம் வரை இன்று ஓடிடும் மின்னலை என்ன சொல்ல, மிச்சம் இருப்பதை நாளை என்று மின்னிடும் ஆசைகள் என்ன சொல்ல, நீ தொடும்போது உச்சி முதற்கொண்டு பாதம் வரை மின்னலென இன்ப அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது என்ன சொல்ல, இன்று இத்துடன் முடித்து விடாமல் நாளைக்கும் மிச்சம் வைத்து ஆசைகளை என்ன சொல்ல, அத்திப்பழத்துக்கு மேலழகு உந்தன் ஆசை பழத்திற்கு உள்ளழகு, தத்தி தவிக்கின்ற பெண்ணழகு உன்னை தழுவி தழுவ துடிக்கின்ற பெண்ணழகு, அத்திப்பழத்திற்கு மேல்தான் அழகு உள்ளே பார்க்க சகிக்காது, உன்னுடைய ஆசை பழத்திற்கு உள்ளழகு, உன்னுடைய ஆசைக்கு உள்ளழகு, தத்தி தவிக்கின்ற இந்த பெண்ணழகு உன்னை ஆறத்தழுவி மகிழ்ச்சி அடைய துடிக்கின்ற பெண்ணழகு, தாமரை பூவினில் வண்டு வந்து தேனருந்த மலர் மூடிக்கொள்ள உள்ளிருந்தே வண்டு ஆடுதல் போல் உள்ளத்தில் நீ என்று ஆடுகின்றாய். தாமரை பூவினில் வண்டு தேன் அருந்தும் போது தாமரை மலர்கள் தன் இதழ்களை மூடிக்கொண்டு விட வெளியே வர முடியாமல் வண்டு மலருக்குள்ளேயே ஆடிக்கொண்டிருக்கிறதாம். என் உள்ளத்தில் நீ இன்று அதுபோல் ஆடுகிறாய். கவிஞர் எதை உவமைப்படுத்தி இதை கூறுகிறார் என்று உங்கள் கற்பனைக்கே விட்டு விலகிச் செல்கிறேன். மேலத்திசையினில் போயுறங்கும் கதிர் மீண்டும் வரும் வரை நம் உலகம். காலை பொழுதினில் சிந்தனைகள் மறும் மாலை வரும் வரை கற்பனைகள். மேற்கு திசையினில் கதிரவன் மறைந்து உறங்கச் சென்று மீண்டும் காலை விடியும் வரை நம்முடைய சந்தோஷ உலகம்தான். காலையில் எழுந்ததும் சிந்தனைகள் எல்லாம் எப்பொழுது அடுத்த மாலை வரும் என்ற முந்தைய இரவை பற்றிய கற்பனைதான். ஒன்றிலிருந்தே ஒன்று வரும், அந்த ஒன்றுக்கும் ஒன்று உறங்கிவிடும். ஒன்று பிறந்தபின் ஒன்றுமில்லை, நாம் ஒன்று இரண்டென்பதென்றுமில்லை. இந்த வரிகள் கவிஞர் குழந்தை பிறப்பை பற்றி கூறுகிறார் எனத்தான் நினைக்கிறேன். ஒன்றாய்விட்டோம், இனிமேல் நாம் இரண்டாக பிரிய வாய்ப்பே இல்லை என முடித்திருக்கிறார். நீங்களும் அற்புதமான கவிதை வரிகளை கேட்டு மகிழுங்கள், இனிமையான பாடலை கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.